அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம குடியில் இருக்க குழந்தைகளுக்கு எல்லா அடல்ட்டுக்குமே பூஸ்டர் டோஸ் போட்டாச்சுங்க. அதாவது பூஸ்டர் டோஸ் தான் கடைசியாக போட வேண்டிய ஊசி போட்டாச்சுங்க. இவ நம்ம சின்னி, இவளுக்கு தான் முதல் முதல்ல இன்றைக்கி மூணாவது ஊசி போட்டாச்சுங்க. யார் யாருக்கு 2 ஊசி போடணும், யார் யாருக்கு முதல் வேக்சின் போடணும், எல்லா குழந்தைகளுக்கும் வேக்சினேஷனோட தாங்க நம்ம குடியில் வச்சுருக்கிறேன். பாருங்கள், இன்றைக்கி டாக்டர் வந்து நம்ம குடியிலே நம்ம குழந்தைகளுக்கு எல்லாத்துக்கும் ஊசி போட்டாச்சுங்க. அதாவது ஊசி போட்டால் நோய் வராதுன்னு சொன்னதுனால நம்ம குழந்தைகள கொஞ்ச நாளைக்கு நம்ம பாதுகாப்பில் நல்லா சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்கிற வரைக்கும் நிம்மதியாக இருக்கட்டுங்கிறதுக்காக உங்களோட உதவினால் இந்த பணிகளை நாங்கள் செஞ்சுட்டே வர்றோங்க. நீங்கள் இல்லைன்னா கண்டிப்பாக இந்த குழந்தைகள பார்க்க முடியாது. ஏன்னா உங்களுக்கே தெரியும் எவ்வளவு சிரமங்கிறது. இது நம்ம வந்து இது யாருன்னா நம்ம இதிலிருந்து எடுத்துகிட்டு வந்தவ இவ நம்ம பட்டுக்கும் போட்டாச்சுங்க ஊசி. எல்லா குழந்தைகளுக்குமே போட்டுட்டேன். இவ வந்து நம்ம கோபிலேருந்து எடுத்துகிட்டு வந்த ஆதவன், ஆதவனுக்கும் மூணாவது வேக்சின் போட்டாச்சுங்க. புண்ணு மட்டும் கொஞ்சம் காயாமல் இருக்குது. இவ வந்து யாருன்னா நம்ம அவினாசி லிங்கேஸ்வரன், இவனுக்கும் செகண்ட் டோஸ் போட்டாச்சுங்க. எல்லா குழந்தைகளுக்குமே போட்டாச்சு. பாருங்கள், இவனும் ஒரு நம்ம குடிலுக்கு வந்த குழந்த தாங்க. இவனுக்கும் மூணாவது ஊசி போட்டாச்சு. இவன் நம்ம ஃபக்கு, நம்ம சேனல் பார்க்குறவங்களுக்கு ஃபக்கை பற்றி தெரியும். இவன் நம்ம குண்டு காமாட்சி, நம்ம காமாட்சி தங்கம் குடியில் நல்லா இருக்கிறதுலே அவள் ஒருத்தி தான் சுறுசுறுப்பு குடியில். இவன் நம்ம ஒயிட்டி, ஒயிட்டி மட்டும்தான் கொஞ்சம் ஊசி போடுறதுக்கு இது பண்ணுவான், பிரச்சனை பண்ணுவான். மித்தபடி எல்லா குழந்தைகளுமே சாதுவா. இவ நம்ம லக்கி பேபி, எங்கேருந்து வந்தால் ஈரோடுலேருந்து வந்த 3 கால் இருக்கிற நம்ம லக்கி பேபிங்க. அவளுக்கு மூணாவது வேக்சின் போட்டாச்சு. இவ நம்ம ஒயிட்டி, அவளுக்கும் மூணாவது வேக்சின். எல்லா குழந்தைகளுக்குமே முடிஞ்ச அளவுக்கு என்னால் என்ன முடியுமோ இந்த குழந்தைகளுக்கு அதை நான் இந்த குழந்தைகளுக்கு பண்ணிட்டு தாங்க இருக்கிறேன். எல்லா குழந்தைகளுக்குமே எனக்கு ஊசி போட்டாச்சு. இவன் நம்ம மண்டையை, இவன் நம்ம ரோசிமா. ரோசிமா எப்பயுமே சாது, எப்படி தூக்குனாலும் நம்ம கைக்கு சிக்கிடுவா. இதுதான் கொஞ்சம் ரவுடிசம் பண்ணுறா. இது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மின்மயானத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்தோம் இல்லையா, ஒரு யாரோ வளர்த்துனவங்க தெருவில் விட்டுட்டாங்கன்னு சொல்லிட்டு டாக்டர் அம்மா மேடமோட வீட்டுக்காரர் விளையாடுறாரு. அவரை கடிக்கிறதுக்கு அவ்வளோ ரவுஸ் பண்ணுறா பாருங்கள். என்கிட்ட மட்டும்தான் கொஞ்சம் சாதுவாக இருப்பாள், மித்தபடி யார் வந்தாலும் இப்படி தான் குலைப்பா. அவளோட கேரக்டர். ஆனால் கடிக்கலாம் மாட்டாங்க. எல்லா குழந்தைகளுக்குமே இன்றைக்கி ஊசி போட. இவன் நம்ம சிட்டு, சிட்டு பிள்ளை, நம்ம ஸ்ட்ரீட் டாக்கு தான், நம்ம ஸ்ட்ரீட்லேருந்து எடுத்து வந்த நம்ம சிட்டு டாக்கு. இவ யாருன்னா நம்ம பாகுபலிக்கும் மூணாவது வேக்சின் கம்ப்ளீட் பண்ணிட்டேங்க. இவன் நம்ம ஜானி, பிஎஸ்சி காலேஜிலேருந்து வந்த குட்டி, இவனுக்கும் மூணாவது வேக்சின் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். எல்லா குழந்தைகளுக்குமே மேக்ஸிமம் இன்றைக்கி போட்டாச்சு. எல்லா குழந்தைகளுக்குமே ஊசி போட்டுட்டு விட்டதுனால கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிறாங்க.
இவ யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மலர். எப்படி உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், மலர் வந்து கண்ணு ரெண்டு இழந்து வந்து கோயம்புத்தூர்லேருந்து ஒரு கால் டாக்ஸி டிரைவர் கொடுத்துட்டு போன குட்டி. இன்றைக்கி வந்து அவளுக்கு அந்த ஸ்டிச்சிங்கெல்லாம் பிரிச்சுட்டு, ஏன்னா கண்ணுனால கொஞ்சம் லேட்டாக தான் பிரிக்க முடிஞ்சது. ஏன்னா நல்லா ஒட்டட்டுன்னு மேடம் விட்டுருந்தாங்க. இன்றைக்கி ட்ரெஸ்ஸிங்கெல்லாம் பிரித்து, தையல் பிரித்து இன்றைக்கி எல்லாம் மருந்தெல்லாம் போட்டு அதை மலருக்குமே வந்து 3வது வேக்சின் போட்டுட்டேங்க. மலருமும் நல்லா கண்ணை எடுத்துட்டு, கண்ணு இல்லைனாலும் மலர் ரொம்ப சமத்துங்க, சாதுவான பிள்ளை. சாப்பாடு வச்சா சாப்பிட்டு அவள் நம்ம என்ன சொல்கிறோமோ அது மாதிரி கேட்பாள். நல்ல உண்மையிலேயே சொல்கிறேங்க, நாய் நிறைய பேர் வெறுக்கிறாங்க. ஆனால் இவங்க கூட இருக்கிறப்ப அந்த டைம் பாஸ் ஆகிறதும் அந்த ஒரு மனசு மைண்டு ரிலாக்ஸேஷன் இருக்கிறதும் அது கூட இருக்கிற எங்களுக்கு மட்டும்தாங்க தெரியும். நிஜமாக நிறைய டிப்ரெஷனெல்லாம் வந்து இவங்க கூட இருக்கிறப்ப வேலை தான் அதிகம்தான், என்ன பண்ணுறது, இருந்தாலும் இந்த குழந்தைங்க மூஞ்சி பார்க்குறப்ப நம்மளுக்கு மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் நமக்கு அந்த வேலை செய்கிறது ஒரு சுமையாகவே தெரியாதுங்க, சுகமாக தான் இருக்கும். எனக்கு மலர் ரொம்ப பிடிக்கும். மலரே அம்மா வந்திருக்கே அப்படின்னு சொன்னால் அழகாக வாலாட்டுவா பாருங்க. அவளுக்காகவாது ஆண்டவன் நம்மளுக்கு நல்ல கை கால் சுகத்தை கொடுக்கணும்னு நான் வேண்டிப்பேன். அருமையாக மலர் மாதிரி ஒரு 10 குழந்தை இருந்தால் கூட வச்சு பார்த்துக்கலாங்க. நல்ல தங்கமான புள்ள. அவளுக்கும் இன்றைக்கி 3வது வேக்சின் பூஸ்டர் டோஸ் போட்டேங்க. எல்லா குழந்தைகளுக்குமே இன்றைக்கி போட்டாச்சு. இவ வந்து யாருன்னா நம்ம அருவி, மலைச்சாரலோட அம்மா. அவளும் ஜாண்டிஸ் இருந்து இறந்துருவான்னு சொன்னாங்க. ஆனால் அவளும் காப்பாற்றி அவளும் இன்றைக்கி குழந்தைகளோட நல்லா சந்தோஷமாக ஹாப்பியாக அந்த கேஜில் அவளுக்குன்னு தனியாக இடம் ஒதுக்குனால இருக்கிறா. இவன் வந்து யாருன்னா நம்ம ரவுடி சின்னுண்டு, சின்னுண்டு பாப்பா. 30 நாள் குட்டி சின்னுண்டு, இது கருவாச்சி பாப்பா. 30 நாள் குழந்தையிலேருந்து என்கிட்ட தான் இருக்கிறாங்க இவங்க 2 பேரும். அதனால் இவங்க 2 பேரும் நான் எங்கேயும் எந்த இடத்துலையும் விடுற மாதிரி இல்லை அப்படிங்கிறக்காக இருந்தேன். இவங்க நம்ம குட்டீஸுங்க. குட்டீஸு பேரெல்லாம் நான் வந்து அதிகமாக சொல்கிறது இல்லை இப்போ, ஏன்னா கண் அதிகமாக படுறதுனால நான் அந்த குட்டீஸ் பேரெல்லாம் சொல்கிறதில்ல. இவங்களுக்கெல்லாம் செகண்ட் டோஸு அப்புறம் ஃபஸ்ட்டு டோஸு மொத்தம் வந்து 30 ஊசிக்கு இன்றைக்கி வந்து 25 ஊசி போட்டிருக்கோங்க. போட்ட செகண்ட் இன்னும் ஒரு 5 குழந்தைகளுக்கு மட்டும் ஃபஸ்ட்டு வேக்சின் போட வேண்டியது இருக்குது. அது போக செகண்ட் வேக்சின் போடுற குழந்தைகளுக்கும் இன்னும் டைம் இருக்குது, 18ஆம் தேதி வரைக்கும். அது அப்போ போடணும். எப்பப்போ டைமு வருதோ அப்பப்போ மாற்றி மாற்றி போட்டுக்கலான்னு வச்சுருக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.